ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்டர்டே எஸ்பிஓ ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு நாலு அப்டேட்டை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அப்டேட்டோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்கலாம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பிடிஓ செலெக்ஷன் ப்ராசஸ். யார் யாரெல்லாம் பிடிஓ ஒர்க் பண்ணுறதுக்கு வில்லிங்காக இருக்கோ அவங்களாம் மெயில் பண்ணுங்கன்னு சொல்லி லாஸ்ட் வீக்கில் மெயில்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ இதில் யார் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கீங்களோ அந்த அவங்க லிஸ்ட்டெல்லாம் இந்த வீக்கெண்டில் நமக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வீக்கெண்டில் பிடிஓ செலெக்ஷன் ப்ராசஸ் யார் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு கிடச்சிடும். செகண்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வித்ட்ரால். அதாவது நம்ம இப்போ ரீசெண்டாக வித்ட்ரால் கொடுத்துருப்போம் இல்லைங்களா, அவங்களுக்குலாம் எப்போ பேமெண்ட் கிரெடிட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மந்த் எண்டு அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் டென்னுக்குள்ளேயே கிரெடிட் ஆகிடும் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இதுக்கு முன்னாடி அஹ், எனக்கு எஸ்பிஓ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயில்லாம் பண்ணியிருப்பீங்க இல்லையா, ஒரு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மாதிரி சைன் பண்ணி மெயில்லாம் பண்ணியிருப்பீங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கும் இந்த மந்த் எண்டுக்குள்ளே பேமெண்ட் கிரெடிட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு ரீசெண்டாக எனக்கு எஸ்பிஓவில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, எனக்கு ஒர்க் பண்ண இன்ட்ரெஸ்ட் கிடையாது, நான் ஒர்க் பண்ண பேமெண்ட்டும் என்னுடைய ரீஃபண்ட் அமௌண்ட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீக் எண்டில் லாஸ்ட்டு பெண்டிங் வச்ச பேமெண்ட்ஸ் ப்ளஸ் இப்போது ரீசெண்டாக வித்ட்ரால் கொடுத்த பேமெண்ட்ஸ் இவங்க எல்லாருக்குமே இந்த மந்த் எண்ட் அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் மந்த் டென் டேட்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு வந்து பேமெண்ட் எல்லாம் உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டென்ட் இன்ஃப்ளூயன்சர் இல்லைனா விலாக் அல்ல வெப்சைட் இருக்கவங்களுக்கு ஃபார்ம் வந்து இன்றைக்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இன்றைக்கி டியூஸ்டே டியூஸ்டே வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஃபார்மில் நீங்கள் எதுக்கு சூஸ் பண்ணுறீங்களோ அது கரெக்டாக பர்ஃபெக்டாக அங்கே கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் முதற்கொண்டு எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணி சென்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா தெரியாமல் நான் வந்து அமௌண்ட் ஜாஸ்தியாக இருக்குது, ஸோ நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன், பட் அவங்க கேட்டிருக்க க்ரைட்டீரியாவில் வந்து எனக்கு வந்து கிடையாது அப்படின்றவங்க அப்படி செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஐடி டெர்மினேட் ஆகும். ஸோ பார்த்து எ யோசித்து உங்ககிட்ட இருக்குது, என்னால் பண்ண முடியும், என்னால் விளாக் பண்ண முடியும், வெப்சைட் இருக்குது, ப்ளஸ் கண்டென்ட் இன்ஃப்ளூயன்சரை என்னால் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த ஒர்க்குக்கான இதை சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா நீங்கள் as usual task micro task work இருக்கே நீங்கள் போயிடுங்க. இல்லை நிறைய அமௌண்ட் வருதுன்னு சொல்லிட்டு இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா அதில் அதில் கொடுத்துருக்க க்ரைட்டீரியாவில் உங்களுக்கு எந்த வித அஹ், இதுவும் கிடையாது இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உங்கள் ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆகிடும். ஸோ அதுக்கு கேர்ஃபுல்லாக பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். இதுலேயுமே அவங்க செலெக்ஷன் ப்ராசஸ் தான் வச்சுருக்காங்க. ஸோ இஷ்டத்துக்கு நீங்கள் மட்டும் எதையாவது ஒன்று சூஸ் பண்ணி விடுவோம் அப்படின்னு சூஸ் பண்ணாதீங்க. அமௌண்ட் ஜாஸ்தியாக வருதுன்னு சூஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இதுலேயும் அவங்க செலக்ட் பண்ணி தான் அவங்க வந்து செலக்ட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க, இவங்களாம் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ பார்த்து சூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் the last one என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒர்க் எப்போ ஸ்டார்ட் ஆகும். இந்த கண்டென்ட் ரைட்டர், vlog, இன்ஃப்ளூயன்சர்லாம் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இதில் நீங்கள் செலக்ட் பண்ணுறத கரெக்டாக ப்ராப்பராக செலக்ட் பண்ணிட்ட உடனே நமக்கு ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் பிடிஓலும் செலக்ட் ஆயிருக்கீங்க, இல்லை இதில் இன்ஃப்ளூயன்சர்லையும் செலக்ட் ஆயிருக்கீங்கன்னா அந்தந்த ஒர்க்கை தனித்தனியாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் எதுவும் கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேணாம். அவங்கவுங்க ஒர்க் கொடுத்துருக்க ஒர்க்கை வந்து ப்ராப்பராக பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு கைடும் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். விட்ரால் இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்துடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.